ஆனால் தமிழை பொறுத்தளவு அப்படி இல்லையே. சொல்லுங்கள், ஓலைச்சுவடிலேருந்து எடுத்தீங்கன்னா எங்கே போவாங்க மக்கள்? எல்லாரும் ஓலைச்சுவடி தேடி தேடி அவங்க இப்போ ஓலையே கிடையாது சொல்லுங்கள். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் ரொம்ப டஃப். இந்த சூழல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப் ஃபோர் ஆஸ்பிரன்ஸ் ரொம்ப வந்து மன வருத்தத்தில் இருக்காங்க, விரக்தியில் இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின் வந்து மிரட்டிட்டு இருக்கு. அப்போ இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ் வழி மாணவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புறக்கணிக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து எல்லாருமே பயன்பெறுவாங்க. இல்லைன்னா ஒரு சாராருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிறோம் தான் இருக்கும்.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir I A S Academy. நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வு கடினமாக இருந்தது. ஸோ அது தொடர்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல் கேள்வி, குரூப் ஃபோர் தேர்வு கடினமாக இருந்தது அப்படின்னு தேர்வர்கள் மத்தியில் பேசப்படுது. உண்மையிலே கேள்விகள் கடினமாக இருந்ததா, எப்படி இருந்ததுங்க சார்?
எஸ், ஆமாம், குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டஃப்பான கொஸ்டின் பேப்பர் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. சரிங்களா? ஸோ இதுதான் முத முறையாக வந்து இவ்வளோ வந்து ஒரு கடினமான ஒரு கேள்வித்தாள இருந்திருக்குது. இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாணவர்களும் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ கொஷின் பேப்பர் அப்போது பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் இருந்ததுங்களா சார்?
கொஸ்டின் அதான் நான் சொல்கிறேன். இப்போது கொஸ்டின் பேப்பர் பத்தாம் வகுப்பு தரத்தெல்லாம் இருந்திருக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எக்ஸாமினேஷனில் வந்து அட்டன் பண்ணக்கூடிய ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி ஹோல்டராக இருக்கலாம், இல்லை பிஜி முடிச்சிருக்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு பீரியட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக அந்த எக்ஸாமினேஷன் யாருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து, ஏன்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் அதுதான், டென்த்து முடித்தவங்களுக்கு தான். அப்போ டென்த்து முடித்தவங்களுக்கு போகும்போது அதுக்கு அந்த லெவலில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கணும். ஆனால் அந்த கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிஹெச்டி ஸ்காலர் இருக்காங்களா, ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறக்கூடிய அளவில் வந்து இந்த கொஸ்டின் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு டென்த்து முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக ரொம்ப கடுமையாக ரொம்ப வந்து கடினமாக தான் இந்த கேள்விகள் இருந்தது.
ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கேள்விகள் குறைந்தபட்சமாவது கேட்டிருக்காங்களா சார்?
ஸ்கூல் புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இல்லைன்னு கிடையாது. பட் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் புக்ல தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ் வந்து கேட்கல. ஸோ ரிமைனிங் நாற்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் சிலபஸில் போனால் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியல. அப்போ ஸ்கூல் புக்ஸை வந்து மட்டுமே நம்பி படிக்கக்கூடிய இந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடினமாக வந்து இந்த எக்ஸாமினேஷன் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்தாங்கன்னா கிராமப்புறத்துல இருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், சரிங்களா, எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் யார் எழுதுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு இதை யார் நம்பி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய, சரிங்களா. ஸோ வந்து ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு, ஒரு கடை வச்சுக்கிட்டு, ஒரு மெக்கானிக் ஷாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை பார்த்துட்டு ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், ஸோ இந்த மாதிரி க ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் அவங்களுக்கு டைமே கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு பத்து வருஷ காலமாக படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு, ஏன்னா அவங்களுடைய மூலாதாரமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான். அப்போ ஸ்கூல் புக்ஸில் தான் அவங்க வரும்னு இத்தனை ஆண்டு காலம் அப்படி தான் கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ அதே தான் இந்த டைம் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ இருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சம்மந்தம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஓகே சிலபஸ் வைஸ் ஓகே, நான் எல்லாம் சொல்லலை. பட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சோர்ஸ் வேணும் இல்லை, சோர்ஸ் இல்லாமல் அவங்க எப்படி படிப்பாங்க சொல்லுங்க? இப்போ ten to six to twelfth அப்படின்னா எல்லா ஸ்கூல் புக்ஸுக்கும் எல்லாருமே படிச்சிருவாங்க. அதில் உங்களுடைய கடினத்தன்மையை கேளுங்க. உங்களுக்கு எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டஃப்னஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க, தப்பு கிடையாது. பட் அதை விட்டு நீங்கள் வெளியில போய் கேட்டுட்டு ஈவன் the degree holder அளவுக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, இது பிஹெச்டி ஸ்காலர் அளவுக்கு இருக்கு. எப்படி வந்து டென்த்து முடிச்சவங்க அதை போய் அப்ளை பண்ணுவாங்க? எப்படி வந்து அதை வந்து அப்ளிகபிளாக இருக்கும் அவங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிராமத்துல இருந்து படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டைம் கம்மியாக இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அவங்களுக்கு மிகப்பெரிய ஆசை எதுவுமே கிடையாதுங்க. அவங்களுக்கு இந்த குரூப் ஃபோரில் வேலை வாங்கணும், நம்ம ஊர் பக்கத்துலேயே ஒரு வேலை வாங்கிட்டு ஸோ அங்கேயே செட்டில் ஆகணும். ஸோ இப்படி தான் அவங்க இருக்கிறாங்க ஒழிய அதை தாண்டி அவங்க வந்து ஒரு நகரத்துக்கு கூட வந்து படிக்க முடியாது. அப்படி இருக்கிற ஒரு மக்களுக்கு வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும் போது நகரத்துக்கு இருந்து படிக்கிறவங்களுக்கே இந்த கொஸ்டின் எல்லாம் இந்த கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியல, அவங்க எப்படி அட்டன் பண்ணுவாங்க? எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஸோ வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவுட் ஆஃப் சிலபஸ்ல போயிருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகேங்க சார். இப்போ சிலபஸ் மாற்றப்பட்ட பிறகு முதல் தேர்வு என்பதால் இது கடினமாக இருந்ததாங்க சார்?
சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்பட்டது உண்மைதான், சரிங்களா? ஆனால் இப்போ லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து தொடர்ந்து சிலபஸ் சேஞ்ச் வந்துகிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் மாற்றிட்டே தான் இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது சிலபஸ் மாற்றுறாங்க இல்லைன்னு சொல்லுது. ஆனால் பட் குரூப் டூ லாஸ்ட் குரூப்லேயே இந்த லைட்டாக அந்த ஃபேஸ் தெரிஞ்சது. ஸோ சிலபஸ் வந்து இந்த கடினத்தன்மை கடினத்தன்மை தெரிஞ்சது. ஆனால் அது குரூப் டூ எக்ஸாமினேஷன் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்றுக்கலாம். ஏன்னா வந்து அது எல்லாருமே எழுதக்கூடியது யாருன்னா டிகிரி ஹோல்டர்ஸ். ஸோ அவங்க ஓரளவு மேனேஜ் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த குரூப் ஃபோரில் இந்த அளவுக்கு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இப்படி எடுத்திருக்க கூடாது. என்ன ஸ்டடி மெட்டீரியலே தெரியலையே. ஸோ அதுதானே பிரச்சனையாக இருக்குது. ஸோ எந்த ஸ்டடி மெட்டீரியலே எடுத்து அவங்க படிப்பாங்க? ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி புக்ஸ் தான் பேசிக். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC படிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமச்சீர் பள்ளி புத்தகங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக். இதுதான் மெயினாக, இது படித்தாலே பாஸ் பண்ணிடலாம், உண்மை அதுதான். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் எங்கே இருக்கு, ஏன்னா எதுல இருந்து கொஸ்டின் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எழுதப்பட்ட புத்தகங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்த சில புத்தகங்கள் வந்து கொஸ்டின் எடுத்திருக்காங்க. ரொம்ப வந்து ஓலைச்சுவடிக்கே போயிட்டாங்க கிட்டத்தட்ட சொல்லப்போனா. ஸோ வந்து உவேசா வந்து இப்போ ஓலைச்சுவடியெல்லாம் வந்து எடுத்து அதில் வந்து எழுத்தாக்கம் பண்ணார்ல. ஸோ அந்த காலத்துலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் எடுத்த மாதிரி தான் தெரியுது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணக்கூடிய ஸ்காலர்ஸ்க்கு வேணால் அது சரியாக இருக்கலாம். ஸோ டென்த்து படித்து விஓ எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சற்றும் பொருத்தமாக இல்லை, சரிங்களா?
ஓகேங்க சார். இப்போ கட் ஆஃப் எப்படி இருக்குங்க சார்?
ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறையும். முன்ன வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் மேலே இருக்கும். General cut off one seventy five one eighty வரைக்கும் கூட இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராஸ் பண்ணுறதே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட் படிச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து நூற்றி எழுபது போட்டிருப்பார். பட் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நூற்றி எழுபதுனா ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு அறுபத்தேழு போட்டிருப்பார். அவருக்கு வந்து மேபி ஏதோ ஒரு காரணத்தால கிடைக்காம இருந்திருக்கலாம், அவருக்கு ரிசர்வேஷன் இல்லாமல் இருந்திருக்கலாம், கிடைக்காம இருந்திருக்கலாம். இல்லை ரிசர்வேஷன் இருந்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அதில் வந்து இருபது மார்க் மேலே இருபது கொஸ்டின்ஸே போட முடியாத சூழல் வந்துச்சு. ஸோ அப்போ உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வந்து கிராஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் இருக்குது.
தேர்வு கடினம் அப்படிங்கிறதுனால இப்போது எல்லா மாணவர்களுக்கும் மதிப்பெண் குறைவாக தானேங்க சார் இருக்கும். அப்போது அது எப்படி ட்ராபேக்குன்னு நம்ம சொல்ல முடியும்?
ஆ எஸ், எல்லா மாணவருக்கும் மதிப்பெண் குறைவாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃப்ரெஷ்ஷாக வந்து எதேச்சியாக எழுதக்கூடிய ஒரு ஆஸ்பிரன்ஸ் எப்படி அப்படின்னா ஜென்ரலாக ஒரு கொஷின்ஸ் ஐம்பது கொஷின் ஈஸியாக போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அது எல்லாருமே போட்டுருவாங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த ஐம்பது கொஷின் வந்து யாருமே கை வைக்க முடியாத அளவுக்கு இருக்கா? அப்படி இருக்கும்போது ஒரு ஆறு வருடமாக தொடர்ந்து படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன ஸ்கோர் பண்ணியிருக்கோ அதே தான் ஃப்ரெஷ்ஷாக வந்தவங்களும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க படிச்சுட்டு கூட மாட்டாங்க, சும்மா பேருக்கு வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலை வெளியே விட்டு வெளியில் வந்த உடனே ஈஸின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு இருபது கொஸ்டின் இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் தெரிஞ்சிருக்கும். அதனால் அவங்களுக்கு உடனே ஈஸின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த கொஸ்டின் வந்து ஈஸி கிடையாது. இதே மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு இந்த கட் ஆஃப் வந்து கரெக்டாக இத்தனை வருஷம் ஆண்டு காலமாக படித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ப்ராப்பராக போய் சேராது. ஆனால் யார் யார் சும்மா சம்மந்தமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக போட்டவங்களுக்குலாம் வந்து ஆன்சர் வர மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ படி இத்தனை ஆண்டுகாலம் படித்த அவங்களுக்கு வந்து ஒரு தீமை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்குது.
Thank you sir. Next group two தேர்வுக்கான notification வர இருக்குது. அந்த கொஷின் பேப்பரும் இப்படி தான் கடினமாக இருக்குமாங்க சார்?
இந்த மாதிரி கடினமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக மா மாறினா நல்லா இருக்கும். அப்படி ஒரு வேளை கடினமாக இருந்தால் ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டை விட்டு நிறைய பேர் போகிற சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷ காலமாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தவங்களுக்கு வந்து ஏன்னா இப்போ ஃப்ரெஷர் கிடையாது, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் பத்து வருஷமாக படிச்சு படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ் தான் இருக்கிறாங்களா? அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கடினமாக வரும்போது இதை தாண்டி அவங்களுக்கு ஒரு லைஃபே கிடையாது. அவங்களோட மிக மிகப்பெரிய ஒரு ஒரு நம்பிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்கிரும் அப்படின்னு சொல்லி தான் அஞ்சாறு வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ கல்யாணம் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகாமல் ப்ரைவேட் ஒரு வேலைக்கு போக வேண்டாம், நம்ம வந்து எப்படியா கவர்மெண்ட் சர்வீஸ் வாங்கிடலாம், எப்படியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், ஸோ எப்படியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி குழந்தைங்களை அதை பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழல் வந்து போனால் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பரோட கொஸ்டின் பேப்பர் வந்து இந்த அளவுக்கு வந்து கடினத்தன்மை இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. அது வந்து ஸ்கூல் புக்ஸில் நீங்கள் கொடுத்த சிலபஸ்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ டஃப்பாக இருக்க முடியும் அது உங்கள் திறமை அதில் காட்டுங்க, சரிங்களா? ஸோ இந்த திறமையை கொண்டு போயிட்டு பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் போய் காட்டுங்க, இவங்கள்ட்ட காட்டாதீங்க. ஸோ இப்படி வந்து குரூப் டூவில் இருந்தால் அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மன அழுத்தத்தை ஏற்படும் ஏற்படுத்தும் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க சார். இப்போ பொதுத்தமிழ் கேள்விகள் கடினமாக இருந்துச்சு. இப்போ ஜிஎஸ் கொஷின்ஸ் எப்படி இருந்ததுங்க சார்?
ஜிஎஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கடினம்னு சொல்ல முடியாது, ஆனால் கடினம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அது ஸ்டாண்டர்டாக இருந்தது. அதில் வந்து எந்த விதமான குறைபாடும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா முன்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய ஒரு ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ் தான் இருந்தது. ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள வந்து டஃப்னஸ் இருக்கும். ஸோ அதே டஃப்னஸ் தான் இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு இருக்குது. தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நான் தமிழ் எவ்வளோ தூரம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னாச்சுன்னா, இப்போ வந்து தமிழில் தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து போட்ட மாணவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு எழுபது தான் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட திறமை காட்டியிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இது எந்த எந்த ஒரு மாதிரி போக்கில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா, ஸோ அவங்களுக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், கிராமத்தில் படிச்சிருக்கான், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கான். ஸோ அவனுக்கு வந்து பாருங்க அதை தாண்டி எதுவுமே தெரியாது, விசுவாசம் அவனுக்கு தெரியாது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எவ்வளோ டஃப் கொடுத்தாச்சுன்னா நகரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ யூபிஎஸ்சி அட்டன் பண்ணக்கூடிய ஒரு ஆஸ்பிரண்ட் வந்து குரூப் ஃபோர் அட்டன் பண்ணுறாரு, அவர் ஈஸியாக வந்து ஜிஎஸ் பண்ணிடுவார். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் இந்த தமிழுக்கு டஃப்பாக கேட்டாச்சுன்னா அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அகைன் இந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு போவாங்க. ஆனால் இதையே வாழ்க்கையாக நம்பிட்டு இருக்க இந்த குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து மாணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன நியாயம் இருக்குது? இது தப்பு தானே சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ் கான் கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஆனால் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியாது, மிகப்பெரிய ஒரு தப்பு இது.
ஓகேங்க சார். இப்போ சிலபஸில் ஆப்டிடியூட்டில் லாஜிக்கல் ரீசனிங் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸ் எப்படி இருந்ததுங்க சார்?
ஸோ மேக்ஸை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலாக தான் இருந்தது. சரிங்களா? ஸோ அது வந்து ரொம்ப வந்து கஷ்டம்னு சொல்ல முடியாது, பட் கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. பட் ஓகே, அதை ஏற்றுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஸை பொறுத்தல வந்து கொஞ்சம் டஃப்னஸ் கொடுத்தாகணும், இல்லைன்னு கிடையாது. லாஜிக்கல் ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கிடைக்குது. சரிங்களா? ஸோ அதனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் இருக்கிறனால எல்லாம் வந்து படிச்சிடறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பை ப்ராக்டிஸ்லாம் அது வந்துடும். ஆனால் தமிழை பொறுத்தளவு அப்படி இல்லையே. சொல்லுங்கள், ஓலைச்சுவடிலேருந்து எடுத்தீங்கன்னா எங்கே போவாங்க மக்கள்? எல்லாரும் ஓலைச்சுவடி தேடி தேடி அவங்க இப்போ ஓலையே கிடையாது சொல்லுங்கள். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் ரொம்ப டஃப்.
ஓகேங்க சார். தேர்வர்கள் விரக்தியான மனநிலையில் இருக்காங்க. அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு என்ன வழிங்க சார்?
எஸ், இந்த சூழல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப் ஃபோர் ஆஸ்பிரன்ஸ் ரொம்ப வந்து மன வருத்தத்தில் இருக்காங்க, விரக்தியில் இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின் வந்து மிரட்டிகிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவு, ஆஸ்பிரன்ஸை பொறுத்தளவு என்னுடைய கருத்து என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலம் மாறும், மாற்றம் ஒன்றே மாறாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த கடினத்தன்மை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ தைரியமாக இருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுவும் கை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாங்க, கண்டிப்பாக இதுக்கு உண்டான ஒரு நீதி கிடைக்கும். TNPSC வந்து கொஸ்டின் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நம்பி இருக்கும்.
தமிழ் கேள்விகள் டஃப்னு சொல்லியிருந்தீங்க சார். ஸோ எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க?
ஸோ தமிழ் கேள்விகளா?
ஸோ தமிழ் கேள்விகளை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ஒரு பொறுத்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சுழினா அணிகம், ரெண்டு சுழினா அதே அணிகம், அப்புறம் இந்துக்கு வரக்கூடிய அணிகம் அணங்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பொறுத்து கேட்டிருக்காங்களா? இந்த பொறுத்துக்கு உண்டான அந்த மீனிங் எங்கே இருக்குன்னே தெரியல. ஸ்கூல் புக்ஸில் தான் நம்ம எடுத்துடலாம். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சில ஆத்தர்ஸ் போட்டிருப்பாங்க, அதுல இருந்தால் கூட நம்ம எடுத்துடலாம். ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் இருக்கக்கூடிய இது எங்கேருந்து எடுத்துருக்காங்கன்னு தெரியும் போது இது எப்படி அவங்களுக்கு தெரியும்? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது எதிர்பார்க்கவே இல்லை இப்படி கொஸ்டின்ஸ்லாம் வரும்னு சொல்லிட்டு. இது மூலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலங்குகளை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அதோட விலங்குகள் மற்றும் அதனுடைய இளமை பெயர்கள், சரிங்களா? ஸோ நவ்வி, நவ்வினா என்ன, நவ்வியோட இளமை பேர் என்ன, முதலையோட இளமை பேர் என்ன, உடும்போட இளமை பேர் என்ன, மீன் கெண்டை இதனோட இளமை பேர் என்ன. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோர்ஸே கிடையாது இல்லை. ஸோ இப்படி கேள்விகள் கேட்கும் போகும்போது அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன்தோ ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கிராமப்புற மாணவர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்குல்ல. ஸோ அது ஸோ ஜிஎஸ் பொறுத்தல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ரூல்ஸ், ஸோ அடுத்து ட்ரக் கண்ட்ரோல் ஆக்ட், இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. ஸோ ஸ்கூல் புக்ஸில் இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜிஎஸ் பொறுத்தளவு வந்து உங்களுக்கு உங்களுக்கு அதர் மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஏதோ ஒரு வகையில் இன்ஸ்டியூட் மூலியமாகவோ இல்லை யூடியூப் சேனல்ஸ் வழியாவோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ எப்படியாவது கிடச்சிரும். பட் தமிழ் எங்கேருந்து எடுப்பாங்க, அதான் உங்களுக்கு இஷ்யூவாக இருக்குது. அப்போ இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ் வழி மாணவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புறக்கணிக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. அவங்க வேலைக்கு வரக்கூடிய, ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டன் பண்ண students group two group two A இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஃபிலிம்ஸ் ஆகட்டும், ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் ஆகட்டும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வேலை வாங்கி போன ஒரு எழுநூறு எட்நூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கில வழியில் படித்தவங்களுக்கு தான். ஸோ அப்போ தமிழ் வழி படித்த மாணவர்கள் என்ன பண்ணாங்க? ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் அப்படியே அடுத்து வரக்கூடிய குரூப் எப்படி இருக்கும்? ஸோ இதே நிலைமை நீடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ எக்ஸாமினேஷன் எழுதக்கூடாதுன்ற ஒரு சூழல் தான் வருதும். ஸோ நம்பி உங்களை நம்பி தான் உட்காந்துருக்காங்க. ஸோ எப்படியா நம்ம TNPSC வேலை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலைசேஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ ஜென்ரல் தமிழா ஸோ ஈக்குவலாக கொண்டு வாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் கொண்டு வந்துருங்க. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலைசேஷன் பண்ணி இது பண்ணாலே வந்து உங்களுக்கு வந்து எல்லாருமே பயன்பெறுவாங்க. இல்லைன்னா ஒரு சாராருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிறோம் தான் இருக்கும், சரிங்களா? சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க சார். இப்போ ஃபைனலாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சார்?
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் படிக்கக்கூடிய அனைத்து தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கடுமையாக உழைச்சி படிச்சிருக்கீங்க. ஸோ வள்ளுவர் சொல்லபடி வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். ஸோ எல்லாருமே கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து சேரும். ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்யூனிட்டி சேனல் வந்து யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சர்வே போயிட்டுருக்கு. ஸோ யார் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு போல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து போல் பண்ணி பாருங்கள், போல் பண்ணி பண்ணுங்கள். ஸோ அது மூலியமாக கட் ஆஃப் ப்ரொடிக்ஷன் எவ்வளோன்றதை நம்ம ஒரு கெஸ் பண்ணி ஸோ அதை வச்சு நம்ம ஒரு ப்ராப்பராக எவ்வளோ கட் ஆஃப் வருன்றதை நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்வுகளில் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அமையணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.